பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தவர்கள் கட்சி எல்லாம் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அடையாளம் தெரியாமல் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா, அவருடைய சித்தப்பார் பையன் ராஜ் தாக்கரேனுடைய கட்சி, இவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மராட்டிய மொழியை அழித்து விட்டார்கள் இந்த இந்திக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னாரு. இரண்டு நாள் கழிச்சு கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது, அதிமுக மட்டும் தனித்து தான் ஆட்சி அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு ஒரே ஒரு நிபந்தனை தான், அவர் மேல எந்த வழக்கும் பதியக்கூடாது, அவர் ஜெயிலுக்கு போகக்கூடாது, அதிமுக அவர் கையில இருக்கணும். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. அதிமுகவுடன் கூட்டணி உறுதிப்படுத்திய பின்னர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்ன வார்த்தை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி என்று சொன்னார். அத இரண்டு நாள் கழிச்சு கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில கூட்டணி ஆட்சி உண்டா, கூட்டணி ஆட்சி இல்லையா, ரெண்டுமே ஒரு பரபரப்பான ஒரு விவாதத்தை கொண்டு போயிட்டு எழுப்பி வைக்கிறது. அதுக்கடுத்து இந்த கூட்டணி இது எப்படி உறுதி செய்யப்படும், அதிமுக என்ற நிலைமை இதற்கு மேல் என்னவா ஆகும், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தவர்கள் கட்சி எல்லாம் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அடையாளம் தெரியாமல் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலத்துல சிவசேனா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஒரே இந்துத்துவ சித்தாந்தம் கொள்கை கொண்ட கட்சி. அந்த கட்சியோடு கூட்டணி வைத்தார்கள். ஒரு கட்டத்துல அந்த கட்சியை உடைத்து ஷிண்டே தலைமையில சிவசேனாவை கொண்டு வந்து இன்னைக்கு அவர்களோடு கரைந்து போனார்கள். உத்தவ் தாக்கரே என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்துல முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாஸ் அவர்கள் மும்மொழி கொள்கையை அமல்படுத்தியிருக்கிறார். மும்மொழி கொள்கைன்னா என்ன? மராட்டியம், ஆங்கிலம், ஹிந்தி மூன்று மொழிகளையும் அங்க அமல்படுத்தியிருக்கிறார். அங்க ஆனா என்ன நிலைமை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அங்க அதுதான் வேடிக்கையான இன்னைக்கு பெரிய விவாதமா மாறி இருக்குது. மராட்டிய மொழிக்கு ஆசிரியர்கள் நியமிக்கல, எல்லா பள்ளியிலுமே இந்தி மொழிக்கு மட்டும்தான் ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்படின்னா இவர்களுடைய நோக்கம் இந்தியை கொண்டு வருவது, இந்தியை திணிப்பது. மராட்டிய மொழிக்கு ஆசிரியரே கிடையாது. சோழி முடிஞ்சு போச்சா? மகாராஷ்டிரா மாநிலத்துல அங்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகள் மராட்டியர்கள், இங்க நம்ம தமிழர்கள் சொல்றோம் இல்ல, அதே மாதிரி மராட்டியர்கள், உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா, அவருடைய சித்தப்பார் பையன் ராஜ் தாக்கரேனுடைய கட்சி, இவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மராட்டிய மொழியை அழித்து விட்டார்கள் இந்த இந்திக்காரர்கள். அதுதான் மிகப்பெரிய ஆபத்து அங்க இந்த சூழ்நிலையில இருக்கு. அப்ப BJP கூட கூட்டணி வைத்த கட்சிகள் எல்லாம் காலப்போக்கில் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சியாக காணாமல் போய் கொண்டிருக்கிறது. இதுக்கு இந்தியாவில் நிறைய வரலாறுகள் இருக்கு. நிறைய கட்சியை உதாரணம் சொல்லலாம். சரத்பவார் கட்சியை சொல்லலாம். யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு போனாங்களோ அந்த கட்சியெல்லாம் காணாம போயிடுச்சு. இன்னைக்கு அதிமுக தமிழ்நாட்டுல திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்த ஒரு கட்சி, அதிமுக. அந்த அதிமுக என்ற கட்சியோடு இன்னைக்கு BJP கூட்டணி வச்சிருக்குது. வந்த உடனே அவர் கூட்டணி அறிவிச்ச உடனே சொன்ன வார்த்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னாரு. இரண்டு நாள் கழிச்சு கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது, அதிமுக மட்டும் தனித்து தான் ஆட்சி அப்படின்னு சொன்னாங்க. என்ன நடந்தது? இப்ப என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன விவாதமா மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஏறத்தாழ அதிமுக கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி தொண்ணூத்தி நாலு தொகுதிகள் கேட்பதாக தகவல். நூத்தி நாற்பது தொகுதிகள்ல மட்டும் அதிமுக போட்டியிடும், தொண்ணூத்தி நான்கு தொகுதிகள்ல BJP கேக்குது. அப்படின்னா நூத்தி நாற்பது தொகுதியில அவங்க போட்டிட்டாங்கன்னா போட்டியிடுற எல்லா தொகுதிகளையும் வெற்றி பெற்ற முடியாது இல்ல அப்படின்னா குறையும். அந்த நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவு தேவைப்படும். அதை தான் அமித்ஷா சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்த பாட்டாளி மக்கள் கட்சி, ஜான் பாண்டியனுடைய கட்சி, கிருஷ்ணசாமியினுடைய புதிய தமிழகம், டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பிளஸ் ஓபிஎஸ் சமத்துவ மக்கள் கட்சி, இன்னும் சிறு சிறு அமைப்புகள், இது எல்லாம் சேர்ந்து பதினெட்டு சதவீத வாக்கு வங்கி. நீங்க அதுல பிரிச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு சதவீத வாக்கு வங்கி. இப்ப மீதி என்ன இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா பதினோரு புள்ளி நாலு சதவீத வாக்கு வங்கி பாஜக கூட்டணி பெற்றிருக்கிறது. டிடிவி தினகரன், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், சரத்குமார் இவங்க எல்லாம் சேர்ந்து பதினொன்னு புள்ளி நாலு சதவீத வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறார்கள். அதை குறிப்பா எண்பது சட்டமன்ற தொகுதிகள்ல அவர்கள் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார்கள் என்று அந்த புள்ளி விவரத்துல சொல்றாங்க. அதனால அதனுடைய அடிப்படையில எங்களுக்கு தொண்ணூத்தி நாலு சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா ஆசைப்படுகிறது, டிமாண்ட் வச்சிருக்கிறது. அதிமுக தரப்புல இருபது தொகுதிகள் வரை BJP க்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியம், இந்த கூட்டணியை எந்த அளவுக்கு அவர்கள் கட்டி வைப்பார்கள், நிறுத்தி வைப்பார்கள் என்பது தெரியவில்லை. ஆனா நமக்கு ஒரு சின்ன கேள்வி, அவங்க கூட்டணி வச்சு வேணா வச்சுக்கிட்டோம், எத்தனை தொகுதி வேணாலும் கொடுத்துக்கிட்டோம், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி, செல்வி ஜெயலலிதாவால் கட்டி ஆளப்பட்ட ஒரு ஆன்மா உள்ள ஒரு இயக்கம். இந்தியாவிலேயே வந்து தைரியசாலின்னு சொன்னா ஜெயலலிதா. அந்த அம்மையார் கட்டி ஆண்ட ஒரு கட்சி. அந்த கட்சி இன்று தப்பி தவறி அங்கு தவழ்ந்து வந்து ஒரு கட்டத்துல எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்து நிற்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்திருக்குது. இன்னைக்கு அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் கூட சொல்றாரு, அதிமுகவிற்கு இப்போதும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒரு சில டிமாண்டுகளை வைக்கலாம், தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளை வைக்கலாம். எங்களுக்கு தமிழ்நாட்டிற்கு நீட்டு விலக்கு கொடுத்தால் நான் உங்களோடு கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னு அதிமுக சொல்லலாம். தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழ்நாட்டில் திணிக்க மாட்டேன் என்று உத்தரவாதம் கொடுங்கள், நாங்கள் உங்களோடு கூட்டணி வைக்கிறேன் என்று சொல்லலாம். அதிமுகவிற்கு இப்போதும் அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதை செய்வாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிப்பட்ட ஒரு நிபந்தனையோடு BJP யுடன் கூட்டணி வைத்தால் நிச்சயமாக அவர் மிகப்பெரிய ஒரு தலைவர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அவர் அப்படிப்பட்ட நிபந்தனை எதுவும் வைக்க மாட்டார். அவருக்கு ஒரே ஒரு நிபந்தனை தான், அவர் மேல எந்த வழக்கும் பதியக்கூடாது, அவர் ஜெயிலுக்கு போகக்கூடாது, அதிமுக அவர் கையில இருக்கணும். அதிமுகவுல ஓபிஎஸ்ஓ, டிடிவி தினகரனோ, சசிகலாவோ இவர்கள் யாரும் உள்ளே வந்துடக்கூடாது. அதிமுக அவர் கையில இருக்கணும், எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கணும். அதற்காக தமிழ்நாட்டினுடைய நலன், தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் அனைத்தையும் தார வார்க்கிறதுக்கு அவர் தயாராகி விட்டார், தாரை வார்த்து விட்டார். அதனால் அந்த அடிப்படையில இப்ப அவர் கூட்டணி அமைத்திருக்கிறார். அந்த கூட்டணி எந்த அளவிற்கு அது வெற்றி கூட்டணியாக மாறும் என்பது கேள்விக்குறிதான். ஆனா தொண்ணூத்தி நாலு சீட்லாம் வாங்கணும் BJP, அவனுக்கு இருபது சீட்டுல நிக்கிறதுக்கே ஆள் கிடையாது. தொண்ணூத்தி நாலு சீட்டு எங்க இருந்து நிக்க முடியும்? தொண்ணூத்தி நாலு சீட்டு வாங்கணும். திமுக அமோகமா வெற்றி பெறும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எனவே அதிமுகவினுடைய கூட்டணி ஒரு கரை சேராத ஒரு கூட்டணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான கூட்டணி, தமிழர்களுக்கு எதிரான கூட்டணி. அந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.